கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சமீப நாளில் ஒரு நான் ஒரு பதிவு பார்த்தேன். அந்த பதிவு வந்து நம்ம சாம்சங் பால் ஐயா போட்டிருந்தாங்க. அந்த பதிவு வந்து டான்ஸை குறித்து போட்டிருந்தாங்க. அந்த கிறிஸ்தவ பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறது, ஜான் ஜெபராஜ் பாஸ்டர் அவங்களுடைய இது, இந்த மாதிரி இது காரியங்களை போட்டிருந்தாங்க. டான்ஸ் ஆடுறது குறித்து போட்டிருந்தாங்க. இதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. கமெண்ட்ஸை பார்க்கும்போது ஒரு கமெண்ட் வந்து என்னை வந்து ரொம்ப ஆழமாக பாதித்ததுனால தான் நான் இந்த பதிவை நான் போடுறேன். அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, சிறு பிள்ளைகளுடைய ப்ரோக்ராமுக்கு இது வந்து யூஸ் ஆகுது இப்படிப்பட்ட பாடல்கள், அதனால் நீங்கள் எல்லாரையும் குறை சொல்லாதீங்க அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து என்னை பாதித்ததுனால தான் நான் அந்த பதிவை போடுறேன். சிறு பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வளருவதற்கு இந்த பாடல்கள் உதவுமானா நிச்சயமாகவே கிடையாது. பரிசுத்தத்தில் வளர்கிறதுக்கு உதவுமானா அதுவும் கிடையாது. ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னா அது ஓகே. ஆனால் நம்மளுக்கு நம்மளுடைய கரங்களில் கொடுத்துருக்கிற சிறு பிள்ளைகளை நம்ம அவருக்கேற்ற பாதையில் பயத்தோடும் பக்தியோடும் வளர்க்க நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கடனாளிகளாக இருக்கிறோம். அதே மாதிரி நான் சிறுவர் ஊழியம் பண்ணுறதுனால, சிறு குழந்தைகளுடைய ஊழியத்தை நான் பண்ணுறதுனால தான் நான் இந்த பதிவை போடுறேன். எல்லாருமே நீங்கள் சொல்லுவீங்க, தாவீது ஆனார், தாவீது ஆனார், மிரியாம் ஆனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இன்னும் என் எவ்வளோ காலத்துக்கு தான் நீங்கள் இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா பை வேத வசனத்துக்கு திரும்பணும். இன்னும் பழைய ஏற்பாடுல உங்கள் பிடிச்ச வார்த்தைகள் வசனங்களை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாகவே இதுலேருந்து வெளிவர முடியாது. ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இந்த பாடல்களை குறித்து நிறைய காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை பார்த்தோம்னா நிச்சயமாக இதுலேருந்து ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நீங்கள் வந்து அது ஃபுல்லாகவுமே கர்த்தருடைய பாரத்தை தான் அவர் சொல்லியிருப்பார். நான்காவது அதிகாரத்தை நீங்கள் பாருங்களேன். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க, ஏற்கனவே நான் இந்த வசனங்களை குறித்து நான் போட்டிருக்கேன், பதிவுகள் போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து சிறுவர் ஊழியத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட டான்ஸ் உதவுதுன்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் அந்த பதிவை போடுறேன். ஆமோஸ் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம், ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெத்தேலுக்கு போய் தூரம் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி காலைதோறும் உங்கள் பலிகளையும் மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம பாகங்களையும் செலுத்தி புளித்த மாவுள்ள சோஸ்திர பலியோடை தூபங்காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களிலெல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு இடங்கள்ல நீங்கள் என்கிட்ட திரும்பாமல் போனீங்க, நீங்கள் என்கிட்ட திரும்பாமல் போனீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாலாவது அதிகாரத்தில் நீங்கள் அந்த தீர்க்கதரிசன புஸ்தகம் அவ்வளோத்தையும் நீங்கள் படிச்சிங்கனாலே ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போது இந்த சோஸ்திர இவங்க வந்து ஆ ஆடுறாங்களே பாட்டுக்கு, அந்த பாட்டு வந்து ஒரு யூதராஜ சிங்கம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அல்லே லூயா அப்படின்னு சொல்லி தான் பாடுறாங்க. பாட்டு என்னமோ என்ன பாட்டு, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பாட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அது கர்த்தரை மகிமைப்படுத்தலை. இதில் வந்து புளித்த மாவுள்ள சோஸ்திர பலியோட தூபம் காட்டுறது தான் இப்படிப்பட்ட பாடல்கள். அவர் வந்து பரிசுத்தர், கொஞ்சம் கூட அவர் வந்து புளிப்பில்லை, புளி கிடையாது. அவர் புளிப்பில்லாத அப்பமண்டி ஆசிரியர் சொல்லியிருக்கார். கொஞ்சம் கூட அவர்கிட்ட வந்து பாவம் கிடையாது, பாவம் பாவங்களை பாராத சுத்தக்கண்ணர் அவர். அப்படிங்கும்போது இங்கே என்ன சொல்கிறாரு? புளித்த மாவுள்ள சொஸ்திர பலியோட நீங்கள் தூபம் காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்க, நீங்கள் செய்கிறத செய்யுங்க. இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். உற்சாக பலிகளை என்ன செய்யணுமா? தெரியப்படுத்தணுமா? இதுவும் உற்சாக பலி தான். உற்சாகமாக தான் டான்ஸ் ஆடுறீங்க, சரியா? குதிச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு அந்த ரோட்டில் கூட இப்போ வந்து பாஸ்டரும் சொல்கிறாங்க. ஆனால் அது தெரியல, ஒரு வாலிப பொண்ணு ஒரு வாலிப பிள்ளையும் ஆடின மாதிரி தான் இருக்குது. பாஸ்டரும் பாஸ்டரும் ஒய்ஃபும் ஆடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருந்துட்டு ரோட்டில் கடந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, சரியா? புறஜாதி மார்க்கத்தில் உள்ளதை கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி நம்மளுக்கு கர்த்தர் சொல்லியிருக்காங்க. புறஜாதி மார்க்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ உலகத்தார் செய்கிற மாதிரி தான் நின் நம்ம கிறிஸ்தவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கிறிஸ்தவங்கிற பேரை தரிச்சிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவருமே அவங்க மற்ற ஜனங்கள் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் செஞ்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்களுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகி உங்களுக்கும் என்ன வித்தியாசத்தை நம்ம காட்டணும்? நிச்சயமாக நம்ம காட்டணும். அதே மாதிரி இந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் ப அந்த இதில் ஃபுல்லாக படிச்சிங்கனாலே எட்டாவது வசனத்தை பாருங்களேன், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அடுத்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வசனத்துல இருக்கு, ஆகிலும் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அடுத்து பத்தாவது வசனத்தில் பாருங்க, ஆகி முடிவுல பாருங்க, ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பதினோராவது வசனம், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போ இப்படி நிறைய இருக்கு. பதினோராவது வசனத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சோதோமையும் கொமோராவையும் தேவன் கவிழ்த்து போட்டது போல உங்களையும் கவிழ்த்து போட்டேன், நீங்கள் அக்கினி நின்று பறிக்கப்பட்ட கொல்லியைப் போல இருந்தீர்கள், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் இஸ்ரவேலே, இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன், இஸ்ரவேலே நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா இப்படிப்பட்ட காரியங்கள் அவருக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். புளித்த மாவுள்ள சோஸ்திர பலியோட தூபம் கட்டுறது அவருக்கு பிடிக்கல. பா உலகத்தார் போல புழு, அதாவது புளிப்பில்லாதவர் அவர் அப்படி உலகத்துக்கும் அவருக்கும் நம்ம அவருடைய பிள்ளைகளாகி நம்மளுக்கும் வித்தியாசம் வேணும். நீங்க புளித்த மாவுள்ள சோஸ்திர பலியை செலுத்துறீங்க, தூபம் காட்டுறீங்க, உற்சாக பலியை கூறி கூட நீங்க தெரியப்படுத்துறீங்க ஆண்டவருக்கு, உற்சாகமா ஆடுறீங்க, பாடுறீங்க, அவருக்கு சோஸ்திரம் சொல்றீங்க, அல்லேலூயா சொல்றீங்க. ஆனாலும் இது வந்து உங்களுக்கு தான் பிரியம், எனக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். வசனத்தை எப்படி சொல்லியிருக்கு? இது உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பிரியம் இல்லைன்னு அர்த்தம். அதை தான் கடைசியில அந்த வார்த்தை எப்படி முடியுது? பன்னெண்டாவது வசனத்துல, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இது இது வந்து சரி கிடையாது, நீ பண்றது சரி கிடையாது, அதனால நீ உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு அப்படின்னு சொல்றாரு. அஞ்சாவது அதிகாரத்தை நீங்க அப்படி படிச்சுட்டே வந்தீங்கன்னா அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்றி உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உன் பண்டிகைகளை நான் வெறுக்கிறேன், உன் ஆசரிப்பு நாட்களை எனக்கு பிரியம் கிடையாது, உன் தகன பலி போஜன பலி என்ன என்னத்தை நீ படைச்சாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன், கொழுமையான உங்கள் மிருகங்களின் சோஸ்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன். நீ என்னத்தை நீங்க சோஸ்திர பலி சொன்னாலும் துதி ஆராதனைகள் நீங்கள் பண்ணினாலும் அதெல்லாம் கேட்க மாட்டேன். உன் பாட்டோட இரைச்சலை நீ என்ன விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? ஆ, கர்த்தருடைய பாடல் தான், கர்த்தருடைய பாடல், கர்த்தருடைய பாடல்னு சொல்லியே கர்த்தருடைய நாமத்தை நீங்க வீணையில வழங்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அவருடைய நாமத்தை நீங்க தூசிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க சினிமாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் நான் ஆடிட்டு இருக்கீங்க. அந்த பாடலை நான் மியூட்ல போட்டு விட்டுருக்கேன். நீங்க அந்த பாடல் புதுசாக கேட்குறவங்க நிச்சயமாகவே இது என்ன, யார் ஹீரோ யார் ஹீரோயின் கேட்பாங்க. இது என்ன பாடல், டான்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அதில் உள்ள வார்த்தைகள் உள்ளே போகாது மக்களுக்கு. கண்கள், அதாவது கண்களின் இச்சை, முதலாவது அந்த கண்களின் இச்சையை தான் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இதை மியூசிக் மியூசிக் பாட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் டான்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா கண்ணில் என்ன டான்ஸ் நல்லா இருக்கா, நல்லா ஆடுறாங்களே, அதுதான் நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு கா வாய் பேச முடியாதவங்க, ஒரு காது கேட்காதவங்க இந்த பாடலை பார்த்தா இது கர்த்தருடைய பாடல்னு அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? நிச்சயமாகவே புரிஞ்சுக்க முடியாது. மியூட்டில் போட்டாலும் கேட்க புரிய முடியாது. இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பார்த்தாலுமே இது வந்து கிறிஸ்துவுக்குள்ள அவங்கள வந்து கொ- நிச்சயமாகவே கொண்டு போகாது. சரி, நீங்கள் சொல்லலாம், தாவீது தாவீது ஆடினார்ல, தாவீது ஆடினார் நாங்கள் ஆடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதற்கு ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்துருக்காங்க. அதே ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் இங்கே நீங்கள் வரணும். நான் இது இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறது நான்காவது அதிகாரத்தை சொல்லியிருக்கேன், அஞ்சாவது அதிகாரத்தில் உள்ள வசனங்களை எடுத்திருக்கேன். அடுத்து ஆறாவது அதிகாரம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வசனத்தை பாருங்களேன். ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், தம்பூரை வாசித்து பாடி தாவீதை போல் கீத வாத்தியங்களை தங்களுக்கு உண்டு பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. த தம்பூரை வாசி நல்ல மியூசிக் போடுறீங்க சரியா, தாவீதை போல நீங்கள் கீத வாத்தியங்களை தங்களுக்கு உண்டு பண்ணிக்கிறீங்க, தாவீதை போல நல்ல நல்ல மியூசிக் போடுறீங்க, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க. அதான் அந்த வசனம் அழகாக இருக்குது. தாவீதை போல் கீத வாத்தியங்களை தங்களுக்கு உண்டி உண்டு பண்ணி பெரிய பாத்திரங்களில் மதுபானத்தை குடித்து சிறந்த பரிமள தங்க தைலங்களை பூசிக்கொள்கிறார்கள். ஆனாலும் யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமற் போகிறார்கள். யோசேப்புக்கும் ஸ்பெஷலாக அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு இது கொடுத்துருந்தார், ஒரு பலவரன் அங்கி கொடுத்துருந்தார். அதனால் அவங்களுக்கு வந்து அவர் பின்னால் வந்து ஒரு சிறையிருப்புக்குள்ளாக போனார். அதை தான் சொல்கிறாரு. ஆகையால் அவர்கள் சிறையிருப்புக்கு போகிறவர்களின் முன்னணியிலே போவார்கள், இப்படியே செல்வமாய் சயனித்தவர்கள் விருந்து கொண்டாடல் நின்று போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் ஆடுறீங்க, பாடுறீங்க, கொண்டாடுறீங்க, இது எதுவுமே கிறிஸ்துவுக்கிட்ட மக்களை சேர்க்கவே சேர்க்காது. உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுடைய பார்வைக்கு நல்லா இருக்கும். அதை தான் சொல்கிறார். உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள், இப்படி செய்வது உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறான்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இப்படி செய்கிறது உங்களுக்கு பிரியம், ஆனால் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி சிறு பிள்ளைகளை எப்படி வளர்க்க வளர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஒரு கமெண்ட், அந்த கமெண்டை தான் சொன்னேன், சிறு பிள்ளைங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லிங்க. நிச்சயமாக நூற்றுக்கு நூறு ஆவிக்குரிய வாழ்க்கையில் சின்ன பிள்ளைகளோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இப்படிப்பட்ட நடனங்கள், டான்ஸ் வந்து நிச்சயமாகவே என்ன செய்யும், வழி நடத்தாது. அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. நாகமான் சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பெண்ணு உண்மையான தீர்க்கதரிசி யாருன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. சிறு பெண் வந்து என்ன சொல்கிறா, நாகமான் தீர்க்கதரிசி அந்த அந்த சுத்த நாகமானுடைய குஷ்டரோகத்தை போக்குவதற்கு எலிசா தீர்க்கதரிசியை வந்து இந்த சிறு பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி உண்மையான தீர்க்கதரிசியை எலிசா தீர் எலிசா தீர்க்கதரிசியை சிறு பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளுடைய சிறு பிள்ளைகளை எத்தனை பேருக்கு உண்மையான சத்தியம் என்ன அப்படிங்கிறது எப்படி எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு சொல்லுங்க? நிச்சயமாகவே கிடையாது. கோடி கோடியா கோடி கோடியா துன்மார்க்கமான கள்ள ஊழியர்கள், கள்ள போதகர்கள், உலக பிரகாரமாக வழி நடத்துகிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் தான் இப்போ உள்ள பிள்ளைகளுக்குமே தெரியுது. உண்மையான சத்தியத்தை சொல்கிறவங்களாம் உண்மையிலே தெரிய மாட்டாங்க, யாருக்குமே தெரிய தெரிய மாட்டாங்க. சிறு சிறு பிள்ளைகளுக்கா நிச்சயமாக தெரியுமா? ஜான் ஜெபராஜ் ஆ தெரியுமே, நல்லா நல்லா ஆடுவார் பாடுவார், அப்படி அந்த ஒரு இதுதான் தெரியுதே தவிர உண்மையான சத்தியத்தை சொல்கிறவங்களும் சின்ன பிள்ளைங்களுக்கு கேட்டால் நிச்சயமாகவே தெரிய மாட்டாங்க. ஆனால் அந்த நாகமான் க சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எலிசா தீர்க்கதரிசி, உண்மையான கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசாவை அந்த சிறு பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் அதில் ஒரு முக்கியமான காரியம். அப்போ அவங்க அவங்க பேரண்ட் எப்படி வளர்த்துருக்காங்க, அப்படி இல்லைனாலும் இவ அடிமைப்பட்டு வந்து வந்தாலும், சிரியா தேசத்துக்கு அவள் அடிமைப்பட்டு வந்தாலும் அவளுடைய மைண்டில் அந்த எலிசா தீர்க்கதரிசி இருந்திருக்கிறாரு, இவர் உண்மையான கர்த்தருடைய தீர்க்கதரிசி அப்படின்ட்டு இருந்திருக்கு இருந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி கர்த்தருக்குள்ளே வழிநடத்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். இப்போ ஒவ்வொரு பேரண்ட்ஸோட கடமை, ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை வந்து இப்படிப்பட்ட ஆட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு விலக்கி விலக வைக்கணும். அது வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் தான் பொறுப்பெடுக்கணும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து ஆடலைங்க. எல்லாருமே தாவீதோட நீங்கள் சொல்லுவீங்க, தாவீது ஆடினதை குறித்து கூட நம்மளுக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. தம்புரை வாசித்து பாடி தாவீதை போல் கீத வாத்தியங்கள் தங்களுக்கு உண்டு பண்ணி, அடுத்து பெரிய அதை பெரிய பாத்திரங்களையும் மதுபானம் இப்படி நிறைய கொடுத்துட்டு இப்படிப்பட்ட காரியத்தை என்ன செய்கிறாரு, கர்த்தர் வெறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பதிமூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீணான காரியம், இப்படிப்பட்ட காரியத்தில் அவங்க மகிழுறாங்க அப்படின்னு சொல்லி பதிமூணாவது வசனத்தில் இருக்கு. ஆமோஸ் ஆறு பதிமூணுல பார்த்தீங்கன்னா வீண் காரியத்தில் மகிழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஆட்டம் பாட்டங்களை பார்த்தோன்னே ஆ லைக் போடு, மகி சந்தோஷமா இருக்குது, இதை பார்த்தோன்னே ஒரு உற்சாகம் வரும், சந்தோஷமா இருக்குது. அதான் உற்சாக பலி. இதுதான் வீணான ஒரு ஒரு சாதா உலக பிரகாரமாக காண்கிற ஒரு உற்சாக பலி. வெறுமையாக உலகம் நம்ம நம்ம நம்மளை வந்து ஆவியில் ஒரு உயிர்ப்பிக்காது, மாம்சத்தில் ஒரு ஆட்டம் பாட்டம் உற்சாகத்தில் அந்த இதில் தான் ஒரு வழி நடத்திட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஆடலைங்க. இயேசு கிறிஸ்து வந்து பன்னெண்டு வயசில் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு உபதேசம் பண்ணுறவங்கள்ட்ட கேள்வி கேட்குற ஸ்தானத்துக்கு வந்துட்டார். நம்ம பிள்ளைகளையும் பன்னெண்டு வயசு வந்துட்டாங்களா நிச்சயமாக ஆடுறதுக்கு அலோவ் பண்ண வேண்டாம். இந்த ஆட்டம் உங்களை வந்து நிச்சயமாக நித்தியத்துக்கு கொண்டு போகுமா? நூற்றுக்கு நூறு கிடையாது, கிடையாது, கிடையாது. நித்திய ஜீவன் ஜீவனுக்கு அது கொண்டே போகாது. அப்படி போகிறதா இருந்தால் பவுல் அப்போஸ்தலர் ஆடி இருக்கலாம், ஒரு வார்த்தை பேதுரு அப்போஸ்தலர் ஆடி இருக்கலாம், இயேசு கிறிஸ்து கூட அவர் தானே நம்மளுக்கு ரோல் மாடல், இயேசு கிறிஸ்து தானே ரோல் மாடல், அவர் ஆடி இருக்கலாம். நிச்சயமாகவே தாவீது நீங்கள் ஆடின ஆட்டத்தை நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லி தான் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தை எழுதி வச்சுட்டாரு. தம்புரை வாசித்து பாடி தாவீதை போல் கீத வாத்தியங்கள் தங்களுக்கு உண்டு பண்ணி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வீண் காரியத்தில் இவங்க மயில்றாங்க அப்படின்னு சொல்லி ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் சொல்லிட்டு எவ்வளோ தீர்க்கதரிசனமான வார்த்தை தெரியுமா, இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லி தான் இந்த வார்த்தை எழுதி வச்சிருக்காரு. ஆ உனா தாவீதானார் தாவீதானார், எவ்வளோ நாளைக்கு இப்படி தாவீதானார்னே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. வீண் காரியம், இப்படிப்பட்ட வீணான காரியத்தில் மகிழ்ந்து உங்களோட ஆத்மாவை நீங்கள் இழந்து போயிடாதீங்க. நிச்சயமாகவே நம்ம கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பிள்ளை சிறு பிள்ளைங்களை வந்து என்ன கர்த்தருக்கேற்ற பாதையில் நம்ம வளர்க்குறதுக்கு நிச்சயமாகவே பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கணும். பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் உலக பிரகாரமாக இப்படிப்பட்ட போதகர்களுக்கு பின்னால் நீங்கள் போய்கிட்டு இருந்தீங்கன்னா உண்மையான சத்தியம் உங்களுக்கு தெரியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது அதுதான். வேத வசனத்துக்கு திரும்புங்க. வேத வசனத்துக்கு திரும்புங்கன்னா சும்மா மனப்பாடம் பண்ணி ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் வாசமா ஆ சரி ரைட் அப்படி கிடையாது. வசனம் என்ன சொல்லுது, இதில் ஆழம் என்ன, இதில் எப்படிப்பட்ட வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த இப்படிப்பட்ட வசனங்கள் நம்ம வந்து என் எப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம விட்டு அகற்றணும், எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து இதன் வசனத்தின்படி வாழணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எட்டாவது அதை பார்த்துட்டு எட்டாவது அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசித்தீங்கன்னா இந்த நாட்கள் நடக்கிறத கரை குறைத்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி சொல்லியிருக்காரு?
ஒரு எட்டாவது அதிகாரத்தில் ஒரு தரிசனத்தை காண்கிறாரு. அதில் என்னன்னா, அவர் ஆமோஸை நீ என்னத்தை காண்கிறாய் என்று கேட்டார். பழுத்த பழங்களுள்ள ஒரு கூடையை காண்கிறேன் என்றேன். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முடிவு காலம் வந்தது, இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. என் அந்நாளிலே தேவாலய பாட்டுகள் அலறுதலாக மாறும். இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தேவாலய பாட்டுகள் எல்லாமே அலறுதலாக மாறுது. நிறைய பாடல்கள் வந்து மக்களை வந்து ஒரு ஒரு உற்சாகத்துக்குள்ளே கொண்டு வருது. ஆனால் கிறிஸ்துவக்கிட்ட அது சேர்க்குதான்னு நிச்சயமாகவே கிடையாது. சிறுவர் ஊழியம் மிகவும் கனமான ஊழியம். தவறுது. நீங்கள் வந்து தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சிறுவர் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்க சிறுவர்கள் ஒவ்வொருவரோட ஆத்மாவுக்கும் நம்ம வந்து கடம் பொ பொறுப்பு. நம்ம வந்து அவர் வரும்போது நம்ம சொல்லணும், எத்தனை ஆத்மா நான் உன் கையில் சிறு பிள்ளையில கொடுத்தேன், இப்படி வீணாக ஆட வச்சு நீ அழிச்சிட்டேன்னு சொல்லி நிச்சயமாக சொல்ல ஒரு சொல்லுகிற நாள் ஒன்று ஒன்று உண்டு. எங் நானும் சிறுவர் ஊழியம் பண்ணுறேன். என்ன என்கிட்ட இருக்கிற சிறுவர் சிறுவர்கள்லாம் இந்த மாதிரி வழி நடத்தலை. அதனால் டான்ஸ் உண்டுங்க. டான்ஸ்னால் ஆக்ஷன் சாங் பண்ணலாம். குட்டி பிள்ளைகளுக்கு உற்சாகத்தை கொடுக்குறதுக்கு ஆக்ஷன் சாங் வேறு, ஆட்டம் வேறங்க. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். ஆக்ஷன் சாங் பண்ணலாம். இந்த இப்போ நான் குட்டி பிள்ளைகள் ஆடுறத கூட நான் போட்டு விட்றேன். குட்டி பிள்ளைகளுக்கு ஆக்ஷன் சாங் அழகாக பண்ணுவாங்க, அதை பண்ணலாம். ஆனால் ஆட்டம் வேறு, ஆக்ஷன் சாங் வேறு. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ இவங்க பண்ண ஜான் ஜெபராஜ் பாஸ்டர்லேருந்து மற்றவங்க எல்லாம் அப்படிப்பட்டவங்க பண்ணுறது எல்லாமே என்னதுன்னா ஆட்டம், ஆடல் இதுதான் பண்ணுறாங்களே தவிர ஆக்ஷன் சாங் கிடையாதுங்க. அதை நம்ம முதலாவது புரிந்து கொள்ளணும். அது அது போக பன்னெண்டு வயசு வரை தான். பன்னெண்டு வயசு வரை ஆக்ஷன் சாங்கில் வழி நடத்திக்கலாம். அதுக்கு பிறகு கர்த்தருடைய சத்திய இந்த வசனங்களை சொல்லி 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 பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பாதையில் வழி நடத்துறதுக்கு நிச்சயமாகவே நாம் ஒவ்வொரு பெற்றோரும் சரி, ஊழியத்தில் சிறுவர் ஊழியம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை புரிந்து கொண்டு நடத்தணும். தயவுசெய்து இந்த கமெண்டில் போட்டிருந்தாங்க ஒருத்தங்க, சிறுவர் ஊழியம் பண்ணுறதுக்கு அது பிரோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக பிரோஜனம் கிடையாது. அப்போ நீங்கள் தவறான பாதையில் நீங்கள் சிறுவர்களை நீங்கள் வழி நடத்திட்டு போறீங்க அப்படிங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மை. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் முழுவதையும் நீங்கள் படிங்க. முழுவதும் நீங்கள் படிச்சீங்கன்னா அது பாடல்களை குறித்து அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் எப்படி இருக்குங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு, எப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உற்சாகமாக தான் இருக்கும். சொஸ்திர பலிகள் காட்டுறது எல்லாம் உற்சாகமாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி செய்கிறது உங்களுக்கு தான் பிரியம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இதை விட தெளிவாக சொல்ல முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஒவ்வொருவருமே சத்தியத்துக்கு திரும்புங்க. நீங்கள் அந்த பாஸ்டர் ஜா சாம்சங் பால் ஐயாவை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையாக குறை சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி. அவங்க வந்து குறையா சொல்லலை, சத்தியத்துக்கு நேராக அவங்கள வழி நடத்துகிறாங்க. அந் சத்தியத்துக்கு நேராக வழி நடத்துறதுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நிச்சயமாகவே அவருடைய பாதையில் வாழ்ந்து நீங்கள் நித்திய ஜீவனுக்கு போக முடியும். இல்லை இப்படிப்பட்ட கடிந்து கொள்ளுதலின் வார்த்தைகள் உங்கள் காதுகள் ஏற்றுக்கொள்ளலை, அதை வந்து ஏற்றுக்க உங்கள் மனசு இல்லை அப்படின்னா அது மற்றபடி நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஏன்னா எச்சரிக்கை சொல்லியிருக்காரு ஆண்டவர். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எசேக்கியேலெல்லாம் நீ எச்சரிக்கை தீர்க்கதரிசனம் நீ சொல்லு, அவங்கள கண்டித்து உணர்த்து எச்சரி. நீ கேட்கலன்னா அது சொ அவங்க கேட்கல அப்படின்னா அது அவங்க பாடு. நீ சொல்லலைன்னா அது உன்ட்ட நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ச சகோதரிகள் சகோதரர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்க வேண்டியது உங்களுடைய இஷ்டம். நீங்கள் பா கேட்டுக்கோங்க. நீங்கள் ப வசனத்தை திரும்புங்க. நீங்கள் பைபிள் எடுத்து படிங்க. பைபிள் எப்படி சொல்லப்பட்டிருக்குங்கிறத பாருங்க, ஆழமாக படிங்க. கர்த்தரோட பரிசுத்தாவினரோட இணைந்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையிலும் தெளிவாக உங்களுக்கு கற்றுத் தருவார். இதற்கு மேலே எனக்கு எப்படி சொல்லணுங்கிறது தெரியல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். இப்போ இருக்கிற ஆடல் பாடல்கள் டான்ஸுகள் இந்த தெ- தெருக்கூத்தாடி மாதிரி ரோட்டில் கடந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இது எல்லாமே கர்த்தருக்கு விருப்பம் இல்லாதது. நீங்கள் பாடுறது என்னமோ கிறிஸ்தவ பாட்டு தான், ஆனால் கிறிஸ்து அதில் இல்லை. நிச்சயமாக கிறிஸ்து அல் இல்லை. ஏன் லூசிஃபர் கூட அவன் வந்து நல்ல மியூசிக் போடுவானே, நியூ நம்ம மியூசிக் போடுறல அவன் திறமசாலி இல்லை. அவன் துதிக்கு துதிகள் வ- ப- படுத்துகிற இடத்துல அவன் தான் அவன் லீடர். அப்போ இப்படிப்பட்ட இந்த வர்ஷிப் இதெல்லாம் அவன் கண்ட்ரோலில் இப்போ வச்சிருக்கான். இது எல்லாமே அவனுக்கு தான் போகுது. அந்த மகிமை எல்லாமே அவனுக்கு தான் போகுது. புலம்பல்ல ஒரு காரியம் இருக்குது. அஹ் ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு உம்மை மேகத்தால் மூடிக்கொண்டேன். ஜெபத்தையே அவர் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு அவர் மேகத்தினால் மூடிக்கிட்டார் அவரை. அப்போ இந்த உலக பிரகாரமாக அந்த துதித்து பாடுறோம் ஆடுறோம் கொண்டாடுறோம் சொல்லி நிச்சயமாக அவர்கிட்ட சேராது. நிச்சயமாக அது லூசிபருக்கு தான் அந்த மகிமை எல்லாமே லூசிபருக்கு தான் போகுது. அதனால் அதை புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகம் முழுவதையும் எடுத்து படிங்க. படித்து பரிசுத்தாவியினர் உங்களை எப்படி நடத்துறாரோ அப்படி நடந்துக்கோங்க. இது வந்து அந்த பதிவு நான் போடணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஐயா போட்டாங்க. ஆனாலும் அந்த கமெண்ட் போட்டதுனால, அந்த கமெண்ட் சிறுவர் ஊழியம் அதுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு சொன்னதுனால, நானும் சிறுவர் ஊழியம் எடுக்கிறதுனால இந்த பதிவை ரொம்ப போடணுங்கிறது போடணும் அப்படிங்கிறது நான் ஏவப்பட்டதுனால நான் போட்டிருக்கேன். இந்த பதிவை கேட்கிற ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுங்க, சத்தியத்துக்கு திரும்புங்க. கர்த்தர் தாமே நம் ஒருவரை அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.